முட்டை கிரேவி மூணு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் போட்டுக்கலாம். சோம்பு தூள், வெங்காயம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். நான் ஒரு பச்சை மிளகா போடுறேன். இல்லைன்னா தக்காளி ஒன்று, கருவேப்பிலை, உப்பு, கல் உப்பு, மிளகாய்த்தூள், கலந்த மிளகாய்த்தூள் இது ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இது சப்பாத்தி, இட்லி, தோசை இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது கொதிக்கணும். இப்போ முட்டை வச்சுக்கலாம். அதுலேயே அப்படியே ரெடி ஆயிடுச்சு சுவையான முட்டை கிரேவி.